والعاقبة للمتقين والصلاة والسلام على نبي المرسلين وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا أفرغ علينا صبرا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين. ربنا أفرغ علينا صبرا, இறைவா எங்களுக்கு பொறுமையை வழங்குவாயாக. வசப்பித் அக்தாமனா, எங்கள் பாதங்களை உறுதிப்படுத்துவாயாக. வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன், எதிரிகளிடம் இருந்து எங்களுக்கு வெற்றியை தருவாயாக, நீ எங்களுக்கு உதவி செய்வாயாக என்ற இந்த துவாவை நாம் பார்த்து வருகிறோம். வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன், இறைவா எதிரிகளிடமிருந்து எங்களுக்கு உதவி செய்வாயாக, எங்களுக்கு நீ வெற்றியை வழங்குவாயாக. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, ஒரு போர்க்களத்துல ஹஜ்ரத்னா தாவூத் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் இந்த மூன்று வார்த்தைகளை சொல்லி அல்லாஹ்ட்ட துஆ கேட்டாங்க. ஒண்ணு பொறுமையை கேட்டாங்க, ரெண்டாவது எதிரிகளை பார்த்து நாங்க பயந்து ஓடிடக்கூடாது, அதனால எங்களுடைய பாதங்களை உறுதிப்படுத்துவது, உனக்காக வேண்டி உன்னுடைய இறை கட்டளைகளை நிறைவேற்றக்கூடிய விஷயத்துல, எங்களுடைய ஈமானுடைய விஷயத்துல எங்களுடைய பாதங்களை உறுதிப்படுத்தி வை. இது ரெண்டையும் கேட்டுட்டு மூன்றாவது அல்லாஹ்ட்ட ஒரு உதவி கேட்கிறார். என்ன உதவினா, யா அல்லாஹ் எங்களுக்கு நீ வெற்றியை தருவாயாக, எங்களுக்கு நீ உதவி செய்வாயாக என்கின்ற ஒரு உதவியை இந்த துவாவை கொண்டு கேட்கிறார். இப்போ அல்லாஹ்விடத்துல நாம உதவி கேட்பதனுடைய ஒரு வழிமுறையை இந்த துவாவின் மூலமாக தாவூத் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் கேட்ட இந்த துவாவின் மூலமாக எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறான். நம்ம அல்லாஹ்ட்ட உதவி கேட்கிறோம் அப்படின்னு சொன்னா, உதவி கேட்பதற்கு முன்னாடி அல்லாஹ்வினுடைய அந்த கட்டளைகளை நிறைவேற்றக்கூடியவர்களாக நாம இருந்து நம்ம அல்லாஹ்ட்ட உதவி கேட்கணும் என்கின்ற அழகான ஒரு விஷயத்தை இந்த துவாவின் மூலமாக அல்லாஹ் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றான். எதிரிகள், துரோகிகள், விரோதிகள், குழப்பவாதிகள், நயவஞ்சகர்கள் இவங்கள்ட்ட இருந்தாங்கன்னா நம்ம அல்லாஹ்ட்ட பாதுகாப்பு தேட வேண்டும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் யாரை பத்தியுமே எந்த நிலையிலையுமே குறை சொல்லியது கிடையாது, யாரை பத்தியும் எந்த நிலையிலையுமே புறம் பேசியது கிடையாது, யாரையும் யாரிடத்திலையும் தவறாக சித்தரித்து பேசியது கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையினுடைய வரலாறு நெடுகிலும் நாம எடுத்து பார்த்தாலும் பெருமானார் அவர்கள் யாரை பத்தியுமே அவதூறோ அல்லது யாரை பத்தியுமே புறம் பேசுவதோ அல்லது யாரை பற்றியும் வெறுப்புணர்வாக சொல்லியதோ அந்த மாதிரி எந்த விதமான அறிவிப்பும் இல்லை. எந்த செயலையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மாதிரி செஞ்சது கிடையாது. ரொம்ப கவனமாக இருப்பாங்க. இப்படிப்பட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தன்னுடைய சபையில் அமர்ந்திருக்கும் பொழுது ஒரு மனிதர் உள்ள வராரு.
அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அங்கு கூடியிருக்கக்கூடிய, அவங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய சஹாபாக்கள்கிட்ட இவரிடத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவர் ஒருவர் உள்ள வர்றாரு. உள்ள வரும்பொழுது தனக்கு அருகில் இருக்கக்கூடிய சஹாபாக்களிடத்துல இவரிடத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்குங்க என்பதாக எச்சரிக்கிறார். என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, அவரு இங்க பேசுறத அங்க போய் ரெண்டா சொல்லி கொடுப்பார். அவரிடத்துல நயவஞ்சகத்தன்மை இருக்குது. அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தங்களுடைய தோழர்களிடத்துல இவர்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள் என்பதாக சொல்லி காண்பிக்கின்றார்கள். இப்ப கண்ணியமிக்க சகோதரர்களே, எதிரிகளை நமக்கு நேருக்கு நேரம் நம்ம பார்த்துருவோம், துரோகிகளை நம்மளால கண்டுபிடிக்க முடியாது, விரோதிகளை நம்மளால கண்டுபிடிக்க முடியாது, குழப்பவாதிகள், நயவஞ்சகர்கள் இவங்களெல்லாம் நம்ம உடனே அடையாளம் பார்க்க முடியுமான்னு சொன்னா முடியாது. ஆனா வன்சுருனா அலல் கௌமில் காஃபிரீன், அந்த வன்சுருனா அலல் கௌமில் காஃபிரீன், யா அல்லாஹ் எதிரிகளிடத்துல எங்களை பாதுகாத்தது என்பதாக சொல்லக்கூடிய அந்த வார்த்தைக்குள்ள இது எல்லாமே உள்ள வந்துருது. யா அல்லாஹ் எதிரிகளை விட்டு எங்களுக்கு நீ என்ன செய்ய, பாதுகாப்பு கொடு, வெற்றியை கொடு, உதவி செய். அதே போன்று துரோகம் செய்யக்கூடிய துரோகிகளை விட்டு எங்களை என்ன செஞ்சிரு, பாதுகாத்துரு, எங்களுக்கு அவர்களிடத்திலிருந்து வெற்றியை கொடு, எங்களுக்கு நீ உதவி செய்யு. அதே போன்று கண்ணுக்கு தெரியாத விரோதிகள், குழப்பவாதிகள், நயவஞ்சகர்கள் இவங்களை எல்லாம் விட்டு என்ன செஞ்சிரு, யா அல்லாஹ் எங்களை நீ பாதுகாத்து விட்டு எங்களுக்கு என்ன செய்ய, உதவி செய்வாயாக என்று இந்த துவாவை நாம் அல்லாஹ்விடத்திலே முன்வைக்க வேண்டும். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ் யாரையெல்லாம் எதிரிகளிடத்திலிருந்து பாதுகாப்பான், அல்லாஹ் யாரையெல்லாம் விரோதிகளை விட்டு பாதுகாப்பான், அல்லாஹ் யாரையெல்லாம் குழப்பவாதிகள், நயவஞ்சக தன்மை உடையவர்களை விட்டு யாரெல்லாம் அல்லாஹ் பாதுகாப்பான் அப்படின்னு சொன்னா, அதற்கு அல்லாஹ் தன்னுடைய திருமறையில ஒரு அழகான ஒரு வசனத்தை கூறுகின்றான். அல்லாஹ்வின் பாதுகாப்பு நமக்கு ரொம்ப முக்கியமா தேவைப்படுது. அத்தகைய பாதுகாப்பு அல்லாஹ் எந்த மனிதனுக்கு வழங்குவான், யாருக்கு அல்லாஹ் அந்த பொருத்தத்தை வழங்குவான், யாருக்கு வழங்க மாட்டான் அப்படிங்கிறத சொல்லும் பொழுது எல்லாம் வல்ல இறைவன் தன்னுடைய திருமறையிலே பேசுகின்றான். இன்னல்லதீன லா யர்ஜூன லிகாஅனா வரலு பில் ஹயாத்தி துன்யா. நிச்சயமாக உலக வாழ்க்கையில யார் என்னை சந்திப்பதை நம்பாமல் வரலு பில் ஹயாத்தி துன்யா, இந்த உலக வாழ்க்கையை விரும்பி வத்துமஅன்னு பிஹா, அதில் திருப்தி அடைந்து கொண்டு வாழ்கின்றார்களோ, வத்துமஅன்னு பிஹா, அல்லாஹ் சொல்வான், நாளை மறுமை நாளில் என்னை சந்திப்பேன் என்று சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை நம்பாம உலக வாழ்க்கையில முழு திருப்தி அடைந்து கொண்டு எவர் ஒருவர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களோ, வல்லதீனஹும் அன் ஆயாத்தினா காஃபிலூன், இன்னும் நம்முடைய வசனங்களை புறக்கணித்துக் கொண்டும் இருக்கின்றார்களோ, இவங்களுக்கு நான் உதவி செய்ய மாட்டேன். அல்லாஹ் சொல்றான்.
இவர்களுக்கு அல்லாஹ்வுடைய உதவி என்பது கிடைக்காது. எதிரிகளிடத்திலிருந்தும் கிடைக்காது, துரோகிகளிடத்திலிருந்தும் கிடைக்காது, விரோதிகளிடத்திலிருந்தும் கிடைக்காது, குழப்பவாதிகள், நயவஞ்சகர்கள், இவங்க மாதிரி ஆட்கள் இருந்து இந்த தன்மையுள்ள மனிதர்கள் அல்லாஹ் பாதுகாக்க மாட்டான். இவங்க காலம் ஃபுல்லா யாரு தனக்கு எதிரினே தெரியாம வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க, யாரு தனக்கு துரோகினே தெரியாது, யாரு நமக்கு நயவஞ்சகன் தன்மையோடு யார் நம்ம கூட இருக்கிறாங்கிறதே தெரியாது. வத்தும அன்னோபிஹா வருணோபில் ஹயாத்தி துன்யா வத்தும அன்னோபிஹா, உலக வாழ்க்கையை கொண்டு எவர் ஒருவர் உலகத்துல கிடைக்கக்கூடிய சந்தோஷம், உலகத்துல கிடைக்கக்கூடிய பொருளாதாரம், உலகத்துல கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சி, இதை கொண்டு வத்தும அன்னோபிஹா, இது நமக்கு போதும் என்பதாக திருப்தி அடைந்து கொண்டு வல்லதீனஹும் அன் ஆயாத்தினா காஃபிலூன், அல்லாஹ்வுடைய வசனங்களை புறக்கணித்த நிலையில இருக்கிறாங்களோ இவங்களுக்கு அல்லாஹ் உதவி செய்ய மாட்டேன் என்பதாக சொல்லக்கூடிய இறைவன் இந்த உலகத்திலேயும் அவனுக்கு என்ன செய்யாது, அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்காது. நாளை மறுமையில உலாஇக்க மஅவாஹுமுன்னார், அவர் செய்த தீமையின் காரணமாக அவர்கள் தங்கும் இடம் நரகம்தான் என்பதாக அல்லாஹ் பேசுகின்றான். உலாஇக்க மஅவாஹுமுன்னார் பிமா கானு யக்ஸிபூன், அவர் உலகத்துல செஞ்ச இந்த செயல்கள்னால அவர் தங்கக்கூடிய இடம் நரகமாக ஆகிவிடுகின்றது, அவருக்கு அல்லாஹ்வுடைய உதவி அங்கேயும் கிடைக்காது என்பதாக அல்லாஹ் பேசுகின்றான். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் ஒருவர் தன் சகோதரனை இன்முகத்துடன் வரவேற்று மகிழ்ச்சி அளிப்பார், எவர் ஒருவர் தன்னுடைய சகோதரனை, முஸ்லிமான சகோதரனை இன்முகத்துடன் வரவேற்று மகிழ்ச்சி அளிப்பாரோ, எல்லாம் வல்ல இறைவன் நாளை மறுமையில அவரை மகிழ்வித்து விடுவான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த ஹதீஸை ஹஸ்ரத்னா அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய உதவியை யாரு விரும்புறாங்களோ, அல்லாஹ்வுடைய பாதுகாப்பை யாரு விரும்புறாங்களோ, யா அல்லாஹ் துரோகிகளை விட்டு, விரோதிகளை விட்டு, குழப்பவாதிகளை விட்டு, நயவஞ்சகத்தன்மை உள்ள அந்த மனிதன்களை விட்டு யா அல்லாஹ் எங்கெல்லாம் நீ பாதுகாக்கணும்னு யாரெல்லாம் விரும்புறோமோ அவங்க என்ன செய்யணும்னு சொன்னா, இந்த உலகத்தில் வாழும் பொழுது சக சகோதரர்களிடத்திலே இன்முகத்தோடு பழகுவது, இன்முகத்தோடு அவர்களை மகிழ்விப்பது, இந்த குணம் யாருக்கிட்ட இருக்குதோ அவங்களுக்கு அல்லாஹ் உதவி செய்யும். நம்ம மேல சொன்னது அல்லாஹ் உதவி செய்யாத தன்மை. அடுத்து நாம சொல்றது இந்த தன்மையும் இந்த குணமும் இருந்துச்சுன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய உதவி அவருக்கு கிடைக்கும் என்பதாக நாம ஹதீஸ்களிலே பார்க்கின்றோம். அது மட்டுமல்லாமல் இரண்டாவது ஹஸ்ரத்னா சஅத் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்கிறாங்க, சொர்க்கத்துல சொர்க்க வாசல்களில் ஒன்றை உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமா அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்கிறாங்க. கேட்கும் பொழுது சாது ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே கண்டிப்பாக சொல்லித்தாருங்கள், சொர்க்கத்தினுடைய அந்த வாசல்கள் என்ன அப்படிங்கறத கண்டிப்பா சொல்லித்தாங்க என்பதாக கேட்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். இந்த துவா இருக்குது, இந்த துவா சொர்க்க வாசல்களில் ஒரு வாசல் என்பதாக சொன்னார்கள். அது மட்டுமல்ல, இந்த துவாவினுடைய சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னா, ஒண்ணு, எவ்வளவு பெரிய பலம் வாய்ந்த கூட்டமாக இருந்தாலும் அந்த எதிரிகளிடத்திலிருந்து எல்லாம் வல்ல இறைவன் இந்த துவாவை எவர் அதிகமாக ஓதுகின்றாரோ அவருக்கு அல்லாஹ் பாதுகாப்பு கொடுப்பார். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். விரோதிகளை விட்டு அல்லாஹ் பாதுகாப்பான், நயவஞ்சகவாதிகளை விட்டு அல்லாஹ் பாதுகாக்கிறான், துரோகிகளை விட்டு அல்லாஹ் பாதுகாக்கின்றான், குழப்பவாதிகளை விட்டு அல்லாஹ் பாதுகாக்கின்றான். பாதுகாக்கக்கூடிய இந்த அற்புதமான துவாவை சொர்க்கத்தினுடைய வாசலில் இது ஒன்று என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லிக் கொடுக்கின்றார்கள். துரோகிகளை விட்டும் இந்த துவா பாதுகாக்கின்றது. அது மட்டுமல்லாமல் உலக வாழ்க்கையிலும் மறுமை வாழ்க்கையிலையும் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு திக்ராக, ஒரு துவாவாக இந்த துவாவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். எனவே கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, எதிரிகளை விட்டும், துரோகிகளை விட்டும், விரோதிகளை விட்டும், நயவஞ்சகத்தன்மையுடைய அந்த நயவஞ்சகவாதிகளை விட்டும், குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய குழப்பவாதிகளை விட்டும் எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக, வ நஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன், வ ஸலாமுன் அலல் முர்சலீன், வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.